Thuckalay அருகே ஆலய பங்குபேரவை தேர்தலில் ஏற்பட்ட மோதலில் பங்கு தந்தையின் கார் கண்ணாடி உடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கல்குறிச்சி பகுதியில் புனித சூசையப்பர் ஆலயம் ஒன்று உள்ளது. இந்த ஆலயத்தில் பங்கு பேரவைக்கான தேர்தல் நேற்று மாலை ஆலயத்தில் வைத்து நடந்தது. இதில் இரண்டு அணிகள் போட்டியிட்டதில் ஒரு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தோல்வி அடைந்த அணியைச் சேர்ந்த சிலர் இரவில் ஆலயத்தின் பங்கு தந்தையின் இல்லத்திற்கு வந்து அங்கிருந்த பங்கு தந்தையிடம் தகராறு செய்துள்ளனர். அப்போது ஆத்திரமடைந்த அவர்கள் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த பங்கு தந்தையின் காரை அடித்து நொறுக்கியுள்ளனர். இதில் காரின் முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் கண்ணாடிகள் சேதமடைந்தன. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தக்கலை போலீசார் சம்பவ இடம் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பங்கு பேரவைத் தேர்தலில் தோல்வியடைந்த அணியைச் சேர்ந்த சிலர் வந்து தன்னிடம் தகராறு செய்து தனது காரை ஆயுதங்கள் கொண்டு சேதப்படுத்தி கொலை மிரட்டல் விடுத்து சென்றதாக பங்கு தந்தை போலீசிடம் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.